நான் இந்த மேடையில் நின்று கொண்டிருப்பதற்கு காரணமே உங்கள் திருக்கரங்கள் தான் நீங்கள் நான் இல்லை உங்கள் ஒவ்வொரு ஆட்சிகளும் நான் இருக்கிறேன் உங்கள் உயிரோட்டத்தில் நான் இருக்கிறேன் என்று சொன்னால் உங்கள் உயிர் மூச்சு நிலத்திலே இருக்கிறது ஆகவேதான் நான் வாழ்ந்து கொண்டிருக்கிறேன் என்பதை இந்த நிகழ்ச்சியிலே எல்லோரும் கலந்து கொண்டிருக்கிறார் பெயரை படிக்க வேண்டும் என்று சொன்னால் இப்போது இருநூத்தி ஐம்பது பேரை படித்திருக்கிறேன் ஆனால் என்னற்ற நண்பர்கள் இங்கே இருக்கிறீர்கள் என் உயிரினும் மேலானவர்கள் அவர்களுக்கு எவ்வளவு கோடிக்கு நன்றி சொன்னாலும் ஈடு என்பதை நான் விநாயகத்திலே தெரிவித்துக் கொள்கிறேன் தங்கராஜ் இருக்காரு நானும் சுந்தரம் எல்லா எல்லாத்து பேரும் தெரியும் எனக்கு யாருமே தெரியாது எந்த கிராமத்தில் யார் இருக்கிறார் தமிழ்நாட்டில் என்பது எனக்கு தெரியும் பதினான்கு முறை நான் புரட்சி தலைவரின் சுற்றுப்பயணத்தை மேற்கொண்டவன் செயல்பட்டவன் புரட்சி தலைவர் அவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி பல்வேறு சோதனைகள் இன்று பிறந்த நாள் காணுகிறோம் என்று சொன்னால் அந்த தலைவனுக்கு வந்திருக்கிற சோதனை உலகத்தில் எந்த தலைவருக்கு வந்திருக்கார் அந்த தலைவர் வாழ்ந்த காலம் போர்க்காலம் அவர் கரம் என்பது மிஞ்சுகின்ற வல்லராக வாழ்ந்தவர் புரட்சி தலைவர் அவருக்கு நம்முடைய கழக பொதுச்சாலை எதிர்கட்சி தலைவர் கட்டணின் அடிப்படையிலேதான் இந்த கூட்டம் இங்கே நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது தேர்தல் வந்த காரணத்தின் தான் நாம் இந்த கூட்டத்தை பொறுத்தவரையும் தள்ளி வைக்கப்பட்டிருக்கிறார் ஆனால் போன மாதமே நடைபெறுகிற கூட்டம் ஈரோடு கிழக்கு தொகுதி சட்டமன்ற தொகுதி நடைபெற்ற காரணத்தின் அடிப்படையில் இன்று நம்முடைய தொகுதியில் இங்கே வந்திருக்கிற செய்தியாளர்கள் தொலைக்காட்சி நண்பர்கள் எல்லோரும் என்னுடைய இல்லத்திற்கு வருகிற போது நான் சொல்லி நான் கோயிலுக்கு என்ன சொல்ல போறீங்க இப்போது ஒன்னும் சொல்ல போறது என்னை யாரும் சிக்க வைக்க முடியாது நான் எத்தனை ஆண்டு காலம் அரசியலில் இருக்கிறேன் என்று உங்களுக்கு தெரியும் எத்தனை தலைவர்களை சந்தித்து விட்டு இந்த காலத்திலே நிற்கிறேன் என்பது இந்த மக்களால் ஆய் வந்திருக்கிற நண்பர்களுக்கு ஏதாவது கிடைக்குமா என்று தேடிக்கொண்டிருக்கிறீர்கள் எதுவும் கிடைக்காது நான் செல்கின்ற பாதை புரட்சி தலைவர் எம்ஜிஆர் புரட்சி தலைவர் அம்மாவளி அந்த வழி என்பது நமக்கு காட்டி இருக்கிற தெய்வங்களுடைய வழி அந்த தெய்வங்களை இரண்டு பேரும் தான் நமக்கு வழிகாட்டுகிறேன் அவர் இல்லை என்றால் நான் இந்த இடத்தில் இன்று பேசியிருக்க இயலாம் தலைவர் பிறந்த ஆண்டுக்கு நடைபெறுகிறது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டு இயக்கத்தை துவங்குற போது நான் சாதாரண தொண்டன் எழுபத்தை எனக்கு பொறுப்பு நடத்த வேண்டும் என்று உத்தரவு வழங்கினார் அரங்கநாயகம் தலைவர் நேரத்தில் தலைவர் எங்களை அழைத்தார் அவரை அசைத்த முடிவார் என்று வரலாற்றை படைத்த தலைவர் அந்த தலைவர் அழைத்த சொல்லுகிற போது எங்கள் மூன்று பேரையும் அழைத்து பொதுக்குழுவை நடத்துங்கள் என்று சொன்னார் எங்களோடு பதினாறு பேர் அங்கே வந்தார் பொதுக்குழுவை நாங்கள் சிறப்பான முறை நடத்தி காட்டினோம் சொன்னால் இன்றைக்கு இருப்பதை போல அன்றைக்கு இல்லை நாங்களாம் எதிர்கட்சி சாதாரண ஆட்கள் இன்றைக்கு எந்த கூட்டத்தை வேண்டுமானாலும் நடத்த முடியும் அப்படிப்பட்ட சூழ்நிலை இல்லை அந்த சூழ்நிலையை வெற்றிகரமாக நடத்தி காட்டினோம் புரட்சித்தலை சொன்னார் கூட்டத்தை சிறப்பான முறை நடத்திருக்கிறேன் சத்யா சுடேஷ் சென்று பார்த்த உடனே சொன்னார் நாங்கள் அத்தனை பேரும் நீங்கள் உத்தரவிட்டு இருக்கிறீர்கள் பச்சையை குத்திக் கொண்டோம் என்று சொன்னோம் கட்டி தெரிவினார் எதற்காக நான் இதை சொல்கிறேன் சொன்னால் உங்களால் எனக்கு அடையாளம் காட்டப்பட்டவர் உங்களால் நான் வாழ்ந்து கொண்டிருக்கிறேன் என்ற அவனத்திலே காலிலே விழுந்து நாங்கள் எல்லோரும் சொன்னோம் ஆருக்கு பிறகு எழுபத்தி ஏழு தேர்தல் நான் கோபிச்செட்டிப்பாளையத்திலே தேர்தலில் களத்திலே நிற்கிறேன் என்று மனு சென்றிருந்தேன் காரணம் எல்லோரும் நினைக்கிறார்கள் சொன்ன இரண்டே வரிதான் இங்கே புரட்சித்தடைய பெயர் படம் இல்லை அம்மாவுடைய படம் இல்லை என்றுதான் சொன்னேன் அந்த குழு வருகிற போது அவரிடத்திலே சொன்னேன் என்னை அழைத்தார்கள் அழைக்கிற போது இதை உடனே என்னங்க அம்மாவுடன் இல்லை தலைவர் இல்லைங்களேன்னு கேட்டோம் நான் அந்த கூட்டத்திலே கலந்து கொள்ளவில்லை பத்திரிகையாளர் பரபரப்பாக இருக்கிறார் நான் புறக்கணிக்கவில்லை அவர் படமில்லை என்ற காரணத்தின் அடிப்படையிலே இந்த கூட்டத்திலே நான் கலந்து கொள்ளவில்லை என்பதை நான் கிரேரத்திலே தெரிவித்துக் கொள்கிறேன் ஏன் என்னை வாழ வைத்தவர்கள் நான் இந்த நிலத்தில் நிற்கிறேன் என்று சொன்னால் அதற்கு வித்திட்டவர்கள் பல்வேறு தியாகங்களை செய்த தலைவர்கள் இருவர்கள் ஆகவேதான் அவடத்திலே வேண்டுகோளாக வைத்தேன் அவர் ஐந்து பேர் வந்தார்கள் சொன்னேன் எத்தனை எத்தனையோ பேசிட்டு இருக்காங்க அது வேறு அதுக்கெல்லாம் சொன்னால் வெறும் ரொம்ப போயிருஷ்ல பண்ணிடுவோம் எத்தனையோ பேசுறாங்க ஏதாவது சொல்றாங்க அதை பற்றி எனக்கு இல்லை சொல்வது சொல்லிக்கொண்டே இருக்கட்டும் என்னை பொறுத்தவரை நேர்மையான பாதையில் தன்னலம் பெருதாது பாடுபடக்கூடியவர் கூடாது எத்தனையோ வாய்ப்புகள் வருகிற போது இந்த வாய்ப்பை பற்றி நான் கவலைப்படவில்லை நான் மறந்துவிடக்கூடாது என்னை சோதிக்காதீர்கள் அதுதான் வேண்டுகோள் இதையெல்லாம் நான் சொல்வதற்கு காரணம் இங்க இருக்கிற உங்களை போன்றவர் தெரிந்து கொள்ள வேண்டும் இன்றைக்கு ஒன்பதாவது முறை சட்டமன்ற உறுப்பினர்கள் சொன்னால் உங்கள் தெருக்கிறது தான் உருவாக்க நீங்கள் என்றால் நான் இல்லை உங்கள் மூச்சன் மீது படவில்லை என்றால் நான் நடமாடி இருக்க முடியும் தலைவர் உத்தரவிடுகைய தலைமையேற்று நாங்கள் அந்த பணிகளை ஆற்றி வருகிறோம் மூன்று முறை தமிழ்நாட்டின் நிரந்தர முதலமைச்சர் எந்த சக்தியான முறை வீழ்த்த முடியவில்லை ஏன் அதை சொல்கிறேன் சொன்னால் வரலாறிய வேறு திரையுலகமாக இருந்தாலும் சரி அரசியல் உலகத்தில் வெல்வதற்கு நீ எவரும் மனித நேயத்தோடு வாழ்ந்த தலைவர் மூன்று நாட்கள் பசியோடு இருந்து கும்பகோணத்திலே தன் தாய் ஒரு கிலோ அரிசியை வாங்கி வந்து மூன்றாவது நாள் பசிய ஆற்றுகிறார் நினைக்கிறான் கருத்துக்களை சொல்லுகிறார்கள் மாற்று முகாமில் இருந்து அவளை பற்றி நமக்கு கவலை இல்லை நாம் இயக்கம் தொண்டர நிறைந்திருக்கிற இயக்கம் ஒற்றுமையோடு பணியாற்றக்கூடிய இயக்கம் வெட்டி கொடுக்கிற இயக்கம் கூடாது இதெல்லாம் எதற்காக சொல்லி என்று சொன்னால் தலைவர் வழியில் வந்தவர்கள் நாம் அந்த தலைவர் இருந்த காரணத்தின் தான் எல்லோரும் கேட்டார்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டில் பொதுக்குழு உடனே பத்திரிகையாளர் கேட்டு எப்போது பார்த்தாலும் அண்ணாயுசம் என்று சொல்கிறீங்களே அண்ணாயிசம் என்றால் கேட்டான் எடுத்து சொன்னார் தலைவரி மூன்றே மனித மூன்றே வார்த்தைகளாம் ஒழுகான வீடு கிளியான உடை ஆறாத இதுதான் தமிழ் மக்களுக்கு தெருவுதான் அண்ணாயிசம் சொன்னார் தந்தார் வழங்கினார் வரலாறு படைத்தார்